ஹாய், இது Part 2 video of பிரித்தெழுதுக 8th new book. போல் உடன்றன, போல் ப்ளஸ் உடன்றன. சீவன் இல்லாமல், சீவன் ப்ளஸ் இல்லாமல். விலங்கொடித்து, விலங்கு ப்ளஸ் ஒடித்து. காட்டை எரித்து, காட்டை ப்ளஸ் எரித்து. இதந்தரும், இதம் ப்ளஸ் தரும். நமன் இல்லை, நமன் ப்ளஸ் இல்லை. நம்பர்க்கங்கு, நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம். உள்ளிருக்கும், உள் ப்ளஸ் இருக்கும். பெருஞ்செல்வம், பெருமை ப்ளஸ் செல்வம். ஊராண்மை, ஊர் ப்ளஸ் ஆண்மை. திரிந்தற்று, திரிந்து ப்ளஸ் அற்று. இன்ப துன்பம், இன்பம் ப்ளஸ் துன்பம். குணங்கள் எல்லாம், குணங்கள் ப்ளஸ் எல்லாம். விழித்தெழும், விழித்து ப்ளஸ் எழும். போவதில்லை, போவது ப்ளஸ் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை ப்ளஸ் ஆகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி ப்ளஸ் கொண்டு. வட்டப்பாறை, வட்டம் ப்ளஸ் பாறை. அடுத்து மரச்சட்டம், மரம் ப்ளஸ் சட்டம். அன்மொழித்தொகை, அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை. மற்றுப்பிற, மற்று ப்ளஸ் பிற. சிலை அழகு, சிலை ப்ளஸ் அழகு. மண் அழகு, மண் ப்ளஸ் அழகு. பொன்னுண்டு, பொன் ப்ளஸ் உண்டு. பொற்சிலை, பொன் ப்ளஸ் சிலை. தாய்மொழி, தாய் ப்ளஸ் மொழி. உடலோம்பல், உடல் ப்ளஸ் ஓம்பல். தமிழ்தாய், தமிழ் ப்ளஸ் தாய். விற்கொடி, will plus கொடி. மனமகிழ்ச்சி, மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி. நாடகக்கலை, நாடகம் ப்ளஸ் கலை. மத்தளம், மத்து ப்ளஸ் தளம். இதோட 8th new book பிரித்தெழுதுக முடிஞ்சது.